அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபத்தி ஐந்தாவது நாடாளுமன்ற தொகுதியாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. இது ஒரு பொது தொகுதியாகும். பெரம்பலூர் பெயர் காரணம்: பெரும் புலியூர் என்ற பெயர் மருவி பெரம்பலூர் என்று மாறிவிட்டது. பெரம்பலூரை சுற்றிலும் கரூர், இளம்பாலூர், இளம்பல்லூர், பெரும்பல்லூர் போன்ற ஊர்கள் உள்ளது. இதனால் கூட இந்த பெயர் பெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சில வரலாற்று ஆய்வாளர்கள் இப்பகுதியில் அக்காலத்தில் பிரம்பு மரங்கள் அதிக அளவு காணப்பட்டது, இதன் பெயரால் தான் பிரம்பலூர் என்பது பிற்காலத்தில் பெரம்பலூர் என்று மருவியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அது மட்டும் அன்று, பெரம்பலூர் பகுதி அடர்ந்த காடு பகுதியாக அக்காலத்தில் இருந்துள்ளது. எனவே இங்கு புலி, சிங்கம், சிறுத்தை போன்ற மிருகங்களும் வாழ்ந்துள்ளது. அதிக அளவு புலிகள் இங்கு வசித்ததால் பெரும் புலியூர் என்ற பெயர் வந்தது. அதுதான் பெரம்பலூர் என்று பிற்காலத்தில் மருவியதாகவும் கூறுகிறார்கள். பெரம்பலூர் சோழர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது. சோழர்களினுடைய தலைநகரான தஞ்சாவூர் மற்றும் திருச்சிக்கு மிக அருகில் இருந்த ஊர். ஆனாலும் கூட பெரம்பலூர் பகுதி சோழர்களுக்கு அடங்கிய குறுநில மன்னர்களான பழுவூர் அரசர்களால் பெரம்பலூரின் கிழக்கு பகுதி ஆளப்பட்டுள்ளது. அதாவது அரியலூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் போன்ற பகுதிகள். அதே போன்று சோழர்களுக்கு அடங்கிய கடவராயர்கள் என்ற சிற்றரசர்கள் பெரம்பலூர், வேப்பந்தட்டை போன்ற பகுதிகளை ஆட்சி செய்துள்ளார்கள். சோழர்களினுடைய பதிமூன்றாம் நூற்றாண்டுகள் வரையிலும் பெரம்பலூர் சோழர்களுக்கு உட்பட்ட பகுதியாகவே இருந்துள்ளது. இதன் பின்பு பாண்டியர்கள், நாயக்கர்கள், மராத்தியர்கள் ஆட்சிக்குள் சென்றுள்ளது. இதன் பின்பு நவாப்புகள் சில காலம் பெரம்பலூரை ஆட்சி செய்துள்ளார்கள். இறுதியாக ஆங்கிலேயர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் பெரம்பலூர் சென்றுள்ளது. பெரம்பலூருக்கு அருகில் பெரும் வனப்பகுதி இருக்கின்றது. இது மட்டும் அன்று, திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் ரஞ்சன்குடி கோட்டை உள்ளது. இது இரண்டு அடுக்குகளை கொண்டதாக உள்ளது. இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் பீரங்கி தளம் அமைந்துள்ளது. இதேபோன்று சாத்தனூர் கல்மரம், மயிலூற்று அருவி, சோழர்கால சோழகங்கை ஏரி போன்றவையும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு அழகு சேர்க்கின்றன. பெரம்பலூரில் பெரும் ஏரி ஒன்று இருந்துள்ளது. இது நீர்வரத்து இன்றி வறண்டு போன காலத்தில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு உட்பட்ட காலத்தில் சார்ஜ் என்பவர் மிகப்பெரிய கால்வாய்களை அமைத்து இந்த ஏரியை நிரப்பியுள்ளார். எனவே அக்கால்வாய்க்கு இன்றளவும் சார்ஜ் கால்வாய் என்ற பெயர் விளங்கி வருகிறது. பெரம்பலூரில் பெரும்பாலும் சுண்ணாம்பு படிவுகள் அதிக அளவு காணப்படுகிறது. ஒரு காலத்தில் இப்பகுதி கடலால் சூழப்பட்டிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இது மட்டும் அன்று, டைனோசார் முட்டையும் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் பகுதியில் அதிக அளவு சிமெண்ட் ஆலைகள் உள்ளது. சிமெண்ட் உற்பத்திக்கு தேவையான சுண்ணாம்பு கனிம வளம் இங்கு மிகுந்து காணப்படுவதால் பெரம்பலூர் பகுதியில் அதிக அளவு ஆலைகள் உள்ளது.
சிமெண்ட் பெரம்பலூர் தொகுதியில் விவசாயிகளும் கூலித் தொழிலாளர்களும் நிறைந்து காணப்படுகின்றார்கள்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி, உப்பிலியாபுரம் சட்டமன்ற தொகுதி, வரகூர் சட்டமன்ற தொகுதி, அரியலூர் சட்டமன்ற தொகுதி, ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகள் ஏற்கனவே இருந்தன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு குளித்தலை, லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர் தனி, பெரம்பலூர் போன்ற தொகுதிகள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியோடு சேர்க்கப்பட்டன. இதில் பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி மட்டுமே உள்ளது. மற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளும் திருச்சி மாவட்டத்தில் உள்ளடங்கியுள்ளன. இதனால் வரையில் இங்கு வெற்றி பெற்றவர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு உழைப்பாளர் கட்சியை சார்ந்த
திரு பூ வரங்கசாமி
இங்கு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு எம் பழனியாண்டி அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஆர் செழியன் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஏ துரைராசு அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் திமுக சார்பிலேயே திரு ஏ துரைராசு இரண்டாவது முறையாக இங்கு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் திரு ஏ அசோக் ராஜ் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு கே பி எஸ் மணி அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அதிமுக சார்பில் திரு எஸ் தங்கராஜ் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில்
திரு ஏ அசோக்ராஜ் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு ஏ அசோக்ராஜ் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆ ராசா அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் திரு கபி ராஜரத்தினம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஆ ராசா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஆ ராசா அவர்களை வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு நெப்போலியன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு ஆர் பி மருதராஜா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு பச்சமுத்து ராமசாமி அவர்கள் திமுகவோடு அங்கம் வகித்த தேசிய ஜனநாயக கட்சியில் வெற்றி பெற்றார். திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஐகேஜே திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதன் வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் திரு என் ஆர் சிவபதி அவர்கள் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு கே சாந்தி அவர்கள் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை நாலு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். சுயேட்சையாக இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எம் ராஜசேகரன் நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஓரு வாக்குகளை நாலு புள்ளி ஒன்று ஆறு சதவீதத்துடன் பெற்று நான்காவது இடத்தை பெற்றிருந்தார். மொத்தமாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி பதினோரு பேர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எண்பது புள்ளி இருபத்தி ரெண்டு ஐந்து சதவீதம் பேர் படிப்பறிவை பெற்றிருந்தார்கள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்துக்கள் எண்பத்தி ஆறு சதவீதமும், இஸ்லாமியர்கள் ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதமும், கிறிஸ்துவர்கள் மூன்று புள்ளி ஆறு சதவீதமும் வசிக்கிறார்கள். இதனால் வரையில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக ஏழு முறையும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆறு முறையும், Congress கட்சி இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதியில் முத்தரையர்கள் இருபத்தி ஏழு சதவீதம் உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து பட்டியலின மக்கள் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதமும், மலைவாழ் மக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமும் உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து ரெட்டியார், உடையார் மக்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இத்தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக முத்தரையர்களும் பட்டியலின மக்களுமே உள்ளார்கள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெற்றி பெற்ற கட்சிகள்: குளித்தலை தொகுதியில் திரு ஆர் மாணிக்கம் அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். லால்குடி தொகுதியில் ஏ சவுந்தரராஜன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மண்ணச்சநல்லூர் தொகுதியில் திரு எஸ் கதிரவன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். முசிறி தொகுதியில் திரு என் தியாகராஜன் அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். துறையூர் தனி தொகுதியில் திரு எஸ் இசுட்டாலின் குமார் அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். பெரம்பலூர் தொகுதியில் திரு எம் பிரபாகரன் அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். மொத்தமாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே பெரம்பலூர் தொகுதியை கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. நன்றி.